அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பல வருடங்கள் போராடிய போராட்டத்திற்கு, பல வருடங்கள் தொடர்ந்து எடுத்த முயற்சிக்கு இப்போ விஸ்வரூப வெற்றி கிடைக்கப் போகிறது. முத்தான மூன்று காரியத்தில் நிச்சயம் உங்களுடைய லைஃப் செட்டில் ஆக போகுதுன்றது உறுதியாக தெரிய போகுது. இந்த இரண்டு கிரக சேர்க்கை வெற்றி நாயகர்களின் கூட்டணியால் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் அதிசயம், அதிர்ஷ்டம், மாற்றம். ஸோ அதை பற்றி இன்றைய இதில் டீட்டெயிலாக விரிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். பதிவாக ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலில் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான் சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உடனே நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை, 2025 வருடத்தில் மிதுன ராசியை பொறுத்தவரை ஏழரை Sani, ராகு கேது பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு கிடையாது, உங்கள் ராசியில் இல்லை. ஆனால் ஜென்ம ராசியில் guru பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய மிதுனத்திற்கு 7ஆம் வீடான தனுசிற்கும் 10ஆம் வீடான மீனத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர், அதாவது 7க்கும் 10க்கும் உரியவன் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். பொதுவாக இந்த ஜென்ம குருனா வனவாசம்னு சொல்லுவாங்க. ஜென்ம குரு வனவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ராமர் ஜென்ம குரு வருகின்ற பொழுது ராமருடைய ஜாதகத்தில் ராமர் வந்து ஜென்மத்தில் குரு வரும்போது வனவாசம் போனார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஜென்மகுரு வனவாசம்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுங்க, உங்களுடைய பிறவியின் நோக்கம், பிறவி பயன் இந்த ஜென்மத்தில் நீங்கள் அடைய போகிறது, நடக்க போகிறது இந்த பிறவியில் கண்டிப்பாக கிடைக்கும். அது ஜென்ம குருவில் மட்டும்தான் அது நடக்கும். சரிங்களா? உங்களுடைய பிறவியை மாற்றக்கூடிய, உங்களுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையின் முக்கியமான சம்பவம் அனைத்துமே இந்த ஜென்மகுரு காலகட்டத்தில் நடக்கும். இப்போ ரிஷபராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆனி மாதம் பெயர்ச்சி அடைஞ்சு குருவோடு சேரப்போகிறார். அதுவும் குருவோடு சேர்ந்தா சூரியனும் குருவும் ரெண்டுமே மிகப்பெரிய ராஜ கிரகங்கள். ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஒருத்தர் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னாலும் சரி, உயர்ந்த பதவியில் இருக்கணும், வாழ்க்கையில் மிகப்பெரிய புகழ் உச்சத்தை தொடங்கினாலும் சரி, இந்த ரெண்டு கிரகத்தில் ஒரு கிரகமாவது நல்லா இருக்கணும். அப்போ இந்த ரெண்டு கிரகத்தோட சேர்க்கை உங்களுடைய மிதுன ராசியில் ஏற்படுகிறது. உங்களுடைய மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் காலப்புருஷத்தப்படி மேச ராசியிலிருந்து எண்ணி பார்க்கும்போது மூன்றாம் வீடு. மூன்றாம் வீடுங்கிறதே வெற்றி ஸ்தானங்க, தைரிய வீரிய விஜயஸ்தானம். அப்போ அந்த வெற்றி ஸ்தானத்தில் இரண்டு கிரக சேர்க்கை, வெற்றி நாயகர்கள் சேர்க்கை நிச்சயம் ஒரு முத்தான மூன்று காரியத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் முதல் விஷயம், மிதுன ராசிக்காரர்களுக்கு அரசு உத்தியோகம், அரசாங்க வழியில் ஒரு லோன் கிடைக்கிறது, கவர்மெண்ட்லேருந்து ஒரு வீடு அலர்ட் ஆகிறது, அல்லது கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கிறது, அல்லது அரசு வேலை பார்ப்பவர்கள் மூலமாக சில ஆதாயம் பெறுறது, அரசியல் சம்பந்தப்பட்ட பதவி வாய்ப்பு கிடைக்கிறது, அல்லது உங்களுடைய கம்பெனிகளில் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மிகப்பெரிய அளவு தலைமை பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கிறது, மிகப்பெரிய பதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுக்கு நீங்கள் பல வருஷமாக போராடிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு கம்பெனியில் பல வருஷமாக வேலை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க.
ஸோ அப்படிப்பட்ட அந்த வேலை பார்த்த அந்த சேவைக்காக, அந்த ஒரு விஷயத்திற்காக உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய உழைப்புக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படின்றது கொடுக்கப்பட போகிறது. அந்த நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதவி கிடைக்க போகுது. கவர்மெண்ட் வேலையும் கிடைக்கும். அதே போல் நிச்சயமாக கவர்மெண்ட் வேலையின் மூலமாக உங்களுக்கு ஒரு லோன் விஷயம் போன்ற வேலை அலர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. ஸோ இது போக நிச்சயம் படிக்கின்ற மாணவர்களுக்கு எஜுகேஷன் லோனு அல்லது படிக்கின்ற இடங்களில் மேடை ஏறி கௌரவிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள், சில போட்டிகளில் ஜெயித்து அவார்டு வாங்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இப்படி அரசாங்கத்தின் வழியில் பெயர், புகழ், வேலை, தொழில், பதவி, பட்டம் என ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு கிடைக்க போது. அதற்கு நீங்கள் பல வருடம் முயற்சி பண்ணியிருப்பீங்க, உழைச்சிருப்பீங்க. அந்த உழைப்புக்கேற்ற ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதே போல தான் கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகளில் உங்களுக்கு சாதகமாக அரசாங்கத்தின் மூலமாக தீர்வுகள் கிடைக்கும். சரிங்களா? இது முதல் விஷயம். இரண்டாவது, பிள்ளைகள் விஷயம். கண்டிப்பாக அந்த ஒரு நேரத்தில் பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளை பாக்கியமும், குழந்தை பாக்கியம் பெறுவதில் கூடிய உடல் குறைபாடுகள் சரியாகிறதுக்கும், யூட்ரஸ் பிரச்சனை, கவுண்டிங் தன்மை குறைவு இந்த மாதிரி இருந்தால் அது சரியாகிறதுக்கும், இந்த குழந்தை பாக்கியத்தை ரொம்ப வருஷமாக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க அதுக்கும், மேலும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு திருமணம் செஞ்சு வைக்கணும், ஒரு வேலை, ஒரு தொழில் விஷயம்லாம் ஏற்பாடு பண்ணி வைக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சிக்கும் ஒரு உரித்தான ஒரு பலன்றது உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ பிள்ளைகள் விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கப் போகிறது. பிள்ளைகள் வழியில் நீங்கள் ஏக்கத்தோடு இந்த விஷயம் நமக்கு பிள்ளைகளுக்கு நடக்குமான்னு ஏக்கத்தோடு எதிர்பார்த்த அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்க போகுது. ஸோ இது மட்டுமல்ல, பிரிந்த பிள்ளைகள் உங்களோட ஒன்று சேர்றதுக்கும், உங்களுடைய பேச்சை மீறி சில காரியங்கள் பண்ண பிள்ளைகள் மாறுறதுக்கும், தவறான பாதையில் தவறான பழக்க வழக்கத்திற்கு அடிமையாக இருந்த பிள்ளைகள் திருந்துவதற்கும் வாய்ப்புகள் இங்கே அதிகமான முறையில் இருக்குது. மூன்றாவது விஷயம், கண்டிப்பாக வாழ்க்கை துணை மற்றும் தொழில், இந்த இரண்டு விஷயத்திலும் நீங்கள் நினைத்ததை சாதித்து காட்டப் போகிறீர்கள். நீங்கள் நினைத்தது நடக்கப் போகிறது. ஸோ வாழ்க்கை துணை விஷயத்திலையும் கண்டிப்பாக தொழில் விஷயத்திலும், இந்த ரெண்டு விஷயத்திலும் நீங்கள் நினைத்ததை சாதித்து காட்டப் போகிறீர்கள். நீங்கள் நினைத்த மாதிரி அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கப் போகுது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அப்படி உங்களுடைய தொழிலும் வாழ்க்கை துணையும் ரெண்டு விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு பொன்னான காலகட்டத்தில் அந்த வாழ்க்கை துணையின் மூலமாக, அந்த தொழிலின் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த பணம், பொருள், சொத்து போன்றவையும் வந்து சேரப்போகுது. பங்கு ஷேரும் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் ஒன்று திருமண வாழ்க்கை புதிதான முறையில் அமையும், அல்லது தொழில் புதியதான முறையில் அமையும். இப்படி தொழில் ரீதியாகவும் திருமண வாழ்க்கை ரீதியாகவும் நீங்கள் எதிர்பார்த்தது கண்டிப்பாக கிடைக்கப் போகுது, நடக்கப் போகிறது. இந்த மூன்று விஷயத்தாலும் இந்த 2025 மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உங்களுடைய தலையெழுத்தும் வாழ்க்கை மாறப்போவது உறுதி. வாய்ப்புகளை கிடைக்கும் பொழுது அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினால் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய வழிகள் தீரும், மாறும். சரிங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க, பயன்படுத்திக்கங்க. மேலும் இந்த சூரியன் guru இந்த இரண்டு கிரக இணைவின் காரணமாக மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்கிறதும், வெப்பம் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கும், ஹீட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் உடல் சூட்டை தணித்துக் கொள்வது நல்லது. மற்றபடி நீங்கள் வழிபாடுகள் என்று எடுத்துக்கொண்டால் கண்டிப்பாக சிவ வழிபாடு மற்றும் விஷ்ணு பகவான் பெருமாள் பகவானுடைய வழிபாடுகளை தவறாமல் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.